விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
Hi, I'm Vidyasagar. I'm bringing the vibes live to London on the twenty-sixth of April to the Copper Box Arena. Don't forget, book your tickets, come there, be there, enjoy the music, and most importantly, let's vibe together. Okay? See you there.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசு கட்சியை சிதைக்கும் தென்னிலங்கை அரசியல், மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் கோரிக்கை. யாழில் பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் ஸ்ரீலங்கா கடற்தொழில் அமைச்சர் நம்பிக்கை. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்துள்ள இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கட்சிகள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நோக்கி நகர்வு. பண மோசடியில் கைதான முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா வைத்தியசாலையில் அனுமதி. இலங்கையில் பாடசாலை மாணவர்களை குறிவைத்து போதைப்பொருள் வர்த்தகம், அடிமையாக்கி வரும் இளைஞர் யுவதிகள். குர்ஸ்க் பிராந்தியம் விரைவில் மீட்கப்படும், இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக ரஷ்யா தெரிவிப்பு.
இனி விரிவான செய்திகள். தமிழ் மக்களின் பாரம்பரிய கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியை சிதைப்பதற்கான நடவடிக்கைகள் தெற்கிலிருந்து முன்னெடுக்கப்படுவதாக அந்த கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார். கட்சியின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் செயற்பாடுகள் தொடர்பில் மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் அவர் கோரியுள்ளார்.
முக்கியமாக இரண்டு நாட்களுக்கு முன்பாக சில ஊடகங்களிலே தமிழரசு கட்சி ஒரு புதிய தமிழரசு கட்சி உருவாக்கம் என்றும், அந்த இதிலே பெரிய கல்விமான்கள், இந்தியாவில் இருக்கிற தமிழ் தேசிய தீவிரவாதிகள், புலம்பெயர் தமிழர்கள் எல்லோரும் இணைந்து ஒரு புதிய தமிழரசு கட்சியை உருவாக்குவதற்காகவும், அதில் முக்கியமாக தமிழரசு கட்சியினுடைய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களிலே இருவரை தவிர ஆறு பேரும் அதுக்கு ஆதரவு என்ற வகையிலேயும் அந்த கட்சியை பிளவுபடுத்துகிற வகையிலே இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. நான் இப்பொழுது அந்த ஆறு எங்களுடைய கட்சியினுடைய அவர்கள் சொல்லப்பட்ட ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களிலே சிலரை நேரடியாக தொடர்பு கொண்டு பேசியிருக்கேன். அவர்கள் எவர்களுக்குமே இந்த சிந்தனையோ எண்ணமோ கிடையாது. அப்போ இது ஒரு திட்டமிட்டு இலங்கை தமிழ் மக்களிலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாரம்பரிய கட்சி, பிழைகள் இருந்தாலும் கூட தேசியத்தை வரித்து கொண்ட ஒரு கட்சியை எப்படியா எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாட்டோடு செய்யப்பட்ட புனியப்பட்ட ஒரு விஷம தரமான ஒரு செய்தி. தெற்கத்திய நிகழ்ச்சி நிரலில் தான் செயல்படுகிறார்கள். உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது. தீவிரவாதம் பேசுகிறவர்களை உடைப்பதென்றால் அதிதீவிர தேசியவாதம் பேசுவதுதான் சரியான அரசியல் அணுகுமுறை. அவ்வாறு தான் அவர்கள் செய்கிறார்கள் என்பதை நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன். இதில் மேலே.
இலங்கையில் இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலில் அதிகளவான வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணையக தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலுக்கான அனைத்து ஆரம்ப நடவடிக்கைகளையும் தேர்தல் ஆணையகம் முடித்துள்ளதாக அவர் மேலும் கூறியுள்ளார்.
உள்ளூராட்சி தேர்தலில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறு புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைய தலைவர் ஆர் எம் எல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தகுதி பெற்ற வாக்காளர்களுக்கு மேலதிகமாக இந்த புதிய வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். புதிய வாக்காளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஒன்று ஆகிய திகதிகளில் சான்றளிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதன்படி இந்த ஆண்டு திட்டமிடப்பட்ட உள்ளூராட்சி தேர்தலுக்காக மொத்தம் ஒரு கோடியே எழுபத்தி ரெண்டு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து முன்னூற்று முப்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாகவும் தேர்தல் ஆணைய தலைவர் ஆர் எம் ஏ எல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி சபை தேர்தல் சட்டத்திற்கமைய தாக்கல் செய்யப்படாத வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக Sri Lanka தேர்தல்கள் ஆணையகம் தெரிவித்துள்ளது.
නාම පත්‍ර.
உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் கட்டுப்பணம் செலுத்தும் காலம் நிறைவடைய உள்ளது. தேர்தலுக்கான சகல ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வேட்புமனு தாக்கல் செய்யவுள்ள சகல அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிடம் சட்டத்தின் இருபத்தெட்டாவது உறுப்புரைக்கமைய அதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு கேட்டுக்கொள்ளுகின்றோம். வேட்புமனுக்களை ரத்து செய்வது எமது நோக்கமல்ல. தேர்தலில் போட்டியிட விரும்பும் அனைவருக்கும் அதற்கான வாய்ப்பளிக்கப்பட வேண்டுமெனில் வேட்புமனுக்கள் அதற்கேற்றவாறு தவறுகளின்றி சமர்ப்பிக்கப்பட வேண்டும். அதேபோன்று இருபத்தைந்து சதவீத பெண் பிரதிநிதித்துவம், இருபத்தைந்து சதவீத இளைஞர் பிரதிநிதித்துவம் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் வேட்பாளர்களின் சொத்து மதிப்பு விவரங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டியது கட்டாயமாகும். இது தொடர்பில் விசேட அவதானம் செலுத்துமாறு அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களிடம் கேட்டுக்கொள்கின்றோம். தேர்தலின் போது வாக்காளர்களைப் போன்று வேட்பாளர்களுக்கும் ஜனநாயக பொறுப்பு காணப்படுகின்றது என்பதால் அதற்கேற்ப செயற்படுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் என Sri Lanka கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்குமான அங்கீகரிக்கப்பட்ட முகவர்களை நியமிக்கும் நடவடிக்கைகளுக்காக யாழ் தேர்தல்கள் அலுவலகத்திற்கு சென்றபோது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலமாக பெரும் தொகையான பணம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அவைகளுக்கான வேலை இம்மாதம் முப்பத்தி ஓராம் திகதி பிறகு நாங்கள் வேகமாக துரிதமாக மக்களிடையே கொண்டு செல்லுகின்ற அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுப்பதற்கு இருக்கின்றோம். அதற்கு நிச்சயமாக நாங்கள் நினைக்கின்றோம் இந்த இந்த அபிவிருத்தி திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகின்ற பொழுது மக்கள் மத்தியில் பெரிய ஒரு மாற்றத்தை காணலாம். எங்களுடைய மாவட்டத்திலும் கூட பெரிய ஒரு மாற்றத்தை காண முடியும். அந்த மாற்றத்தை மேலும் வலுவுள்ளதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் உள்ளூராட்சி சபைகளில் இருக்கின்ற பிரதிநிதிகள் எங்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுகின்றார்கள். அந்த வகையில் நாங்கள் யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களிடம் மிக மிக அன்பாகவும் பண்பாகவும் கேட்கின்றோம். தெரியும், கடந்த தேர்தல் என்பது மிகவும் சிக்கலான ஒரு காலகட்டத்தில் வந்திருந்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். இதன் பொழுது நாங்கள் தெரிவு செய்யப்பட்ட பிரதேசங்களில் மாத்திரமே போட்டியிட்டு இருந்தோம். முறைக்கும் அதிலிருந்து பெரிய பாய்ச்சலாக பாய்ஞ்சிருக்கின்றோம். அதாவது அன்றைய காலகட்டங்களில் ஐந்து சபைகளுக்கு, அதாவது நான்கு சபைகளுக்கு மாத்திரம் கட்டுப்பணம் செலுத்தியிருந்த தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் பதினேழு சபைகளுக்குமான கட்டுப்பணத்தை செலுத்துவதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இந்த வகையில் பெரிய மாற்றம் எங்கிட்ட அந்த மாற்றத்தை மக்கள் தந்திருக்கின்றார்கள். யாழ் மாவட்ட மக்கள் எங்களை நம்புகின்றார்கள். அப்ப அதனால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலேயே இந்த வளர்ச்சி. அதனால் அந்த நம்பிக்கைக்கு, மக்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கைக்கு கடுகளவேனும் துரோகம் செய்ய மாட்டோம் என்பதை நாங்கள் மக்களுக்கு உறுதியளிக்கிறோம்.
இலங்கையில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தம்முடன் இணைந்து போட்டியிடுவதற்கு இருபத்தைந்திற்கு மேற்பட்ட கட்சிகள் கைகோர்த்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார நீதிமன்ற உத்தரவை கூட நிறைவேற்ற முடியாத நிலைமைக்கு அரசாங்கம் தள்ளப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். மக்கள் விடுதலை முன்னணி அரசாங்கத்தினால் மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ள நிலையில் தம்மை மீண்டும் அதிகாரத்துக்கு வருமாறு மக்கள் அழைப்பு விடுப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களில் கையெழுத்திடும் செயற்பாடுகளில் பங்கேற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் பட்டலந்த அறிக்கை மாத்திரமல்லாமல் அனைத்து படுகொலைகள் தொடர்பான அறிக்கைகளும் பகிரங்கப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
අපේ පක්ෂයෙන් අපි ජනා
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களில் கையெழுத்திடும் செயற்பாடுகளை இன்று நாம் ஆரம்பித்துள்ளோம். கொழும்பு மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனுக்களில் கையெழுத்திடும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கட்சியில் போட்டியிடுவதற்கு அதிகமான கோரிக்கைகள் முன்வைக்கப்படுகின்றன. மிகவும் கஷ்டத்துக்கு மத்தியிலேயே தெரிவுகளை மேற்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. கட்சியுடன் செல்ல முடியாது என்ற எண்ணம் இருந்தது. மக்கள் விடுதலை முன்னணி அரசாங்கத்தினால் மக்கள் ஏமாற்றப்பட்டதை அடுத்து மீண்டும் அதிகாரத்துக்கு வருவதற்கான முயற்சிகளை செய்யுமாறு பொதுஜன பெரமுனவுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். பட்டலந்த விடயம் என்பது அப்போதிருந்து பேசப்பட்ட விடயம். அனைத்து அறிக்கைகளையும் பகிரங்கப்படுத்தினால் சிறந்தது. விஜயகுமாரதுங்க படுகொலை அறிக்கை, ஸ்டான்லி விஜயசுந்தர படுகொலை, இருதரப்பும் மேற்கொண்ட படுகொலைகள் தொடர்பாக அனைத்து அறிக்கைகளையும் இந்த தருணத்தில் பகிரங்கப்படுத்தினால் மக்களுக்கு இதனை விட சிறந்த விடயங்கள் தெரிய வரும். இந்த நாட்டில் இனிவரும் காலங்களில் ஆட்கொலை புரிந்து அரசியல் செய்யாமல் அமைதியான மற்றும் ஜனநாயக ரீதியான அரசியலை செய்வதற்கு தேவையான நடவடிக்கை எடுப்பதற்கு பட்டலந்த மாத்திரமல்லாமல் அனைத்து படுகொலைகள் தொடர்பான அறிக்கைகளும் வெளியிடப்பட வேண்டும்.
பண மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஸ்ரீலங்காவின் முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா மகர சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஆணையாளர் காமினி we Dissanayake தெரிவித்துள்ளார்.
Sri Lanka முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா கிரிபத்கொட பிரதேசத்தில் உள்ள காணி ஒன்றுக்கு போலி ஆவணங்களை தயாரித்து பணமோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டின் பேரில் பத்திரமுள்ள பிரதேசத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கடந்த புதன்கிழமை கைது செய்யப்பட்டார். குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட அவர் விளக்கு மறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து மகர சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள மேர்வின் சில்வா சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள மேர்வின் சில்வாவுக்கு மேலதிக வசதிகள் எதுவும் வழங்கப்படவில்லை என சிறைச்சாலை ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.
தலைமறைவாக உள்ள ஸ்ரீலங்காவின் முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் விரைவில் நீதியின் முன் நிறுத்தப்படுவார் என்று கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் பேராசிரியர் உபாலி பன்னிலகே நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோனை கைது செய்ய பல குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
Sri Lanka முன்னாள் காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பான விசாரணைகளை தாமதப்படுத்த அரசாங்கம் எந்த விருப்பமும் கொண்டிருக்கவில்லை என்று அமைச்சர் உபாலி பன்னிலகே சுட்டிக்காட்டியுள்ளார். சட்டத்திற்கு பயந்து தேசபந்து தென்னக்கோன் மறைந்திருப்பது ஒரு சோகமான சம்பவம் எனவும் அவரை கைது செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் தற்போது எடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வெலிகம பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் தேசபந்து தென்னக்கோன் உள்ளிட்டவர்களை கைது செய்து முன்னிலைப்படுத்த மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி உத்தரவு பிறப்பித்த நிலையில் தேசபந்து தென்னக்கோன் தலைமறைவாகியுள்ளதுடன் அவரை கைது செய்வதற்கான தேடுதல் நடவடிக்கையில் காவல்துறை குழுக்கள் ஈடுபட்டுள்ளனர். மேலும் தான் கைது செய்யப்படுவதை தடுக்க கோரி தேசபந்து தென்னக்கோன் தனது சட்டத்தரணிகள் ஊடாக மேன்முறையீட்டு நீதிமன்றில் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். எவ்வாறாயினும் தேசபந்து தென்னக்கோனை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் திறந்த பிடியாணையை பிறப்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் இளைஞர் யுவதிகள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி வருகின்றமை தொடர்பில் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டுச் சபை கவலை வெளியிட்டுள்ளது.
இலங்கையில் அதிகளவான பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி வருவதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. குறிப்பாக பதினைந்து முதல் பதினேழு வயதுடையவர்கள் போதைப் பொருள் பாவனைக்கு அடிமையாவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் போதைப் பொருள் தொடர்பான குற்றங்களில் ஈடுபட்ட ஒரு லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரம் நபர்களை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். அத்துடன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட மதிப்பீட்டில் நாட்டில் தொன்னூற்றி இரண்டாயிரம் முதல் ஒரு லட்சம் பேர் வரை போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாகவும் சுமார் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் ஹெரோயினுக்கும் மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் கஞ்சாவுக்கும் அடிமையாகி இருப்பதாகவும் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் இந்த ஆண்டு இறுதியில் போதைப்பொருள் அடிமையாதல் குறித்து புதிய கணக்கெடுப்பை நடத்த தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
போதைப்பொருள் கடத்தல்காரர் என கூறப்படும் பூகுடு கண்ணா என அழைக்கப்படும் புஷ்பராஜாவின் சகோதரர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி இந்தியாவிற்கு சென்று நாடு திரும்பிய சந்தர்ப்பத்திலேயே பூகுடு கண்ணாவின் சகோதரர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கைது செய்வதற்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்ததாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். குறித்த நபர் இலங்கையிலிருந்து துபாய் செல்ல முயற்சித்ததாகவும் கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினர் முன்னெடுத்துள்ளனர்.
பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து யாழ்ப்பாணத்தில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
வெல்லமை சமூக மாற்றத்திற்கான போராட்ட இயக்கத்தின் ஏற்பாட்டில் போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு எதிரான அனைத்து சுரண்டல்களையும் முடிவுக்கு கொண்டுவர மௌனத்தை கலைப்போம் எனும் தொனிப்பொருளில் குறித்த கவனஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. யாழ் மத்திய பேருந்து நிலையம் முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட கவனஈர்ப்பு போராட்ட பேரணியானது தந்தை செல்வா கலையரங்கு வரை சென்று மனு கையளிப்புடன் நிறைவடைந்துள்ளது.
இந்த கிழமைக்குள்ளே பாலியல் வன்கொடுமைக்கு எங்கள் அந்த மூன்று பெண்கள் முகம் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று மனநோயான ஒரு பெண், ஒன்று டாக்டர், ஒன்று எங்கண்ட தற்கொலைக்கு முகம் கொடுத்திருக்கிறார் எங்கண்ட டிஎஸ். ஆகவே எங்கண்ட பெண்கள் திரும்ப திரும்ப வன்முறைகளுக்கு உட்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதிலும் பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை, பாலியல் சுரண்டல், பொது போக்குவரத்து, வேலைத்தளங்கள், எங்கெல்லாம் பெண்கள் சரிந்து வாழ்கிறார்களோ அங்கு எங்கெல்லாம் குடும்பம் தொடக்கம் வெளி நாடு வரைக்கும் எங்களது பெண்கள் இந்த பாலியல் வன்கொடுமைக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து சுரண்டல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நிலை மாற வேண்டும். எங்களது இந்த நாட்டை பொறுத்தமட்டிலே நாங்கள் ஐம்பத்தி ரெண்டு சதவீதமானவர்கள் பெண்கள் வாழ்கின்றோம். எங்கள பெண்களின் மதிப்பும் கௌரவமும் மிகவும் துல்லியமாக அரசு எங்களை கௌரவமாக பார்க்க வேண்டும் என்பதே எங்களை இந்த போராட்டத்தின் முக்கியமான கருப்பொருளாக இருக்கின்றது.
கிழக்கு மாகாண தாதியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும் என மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரட்னசேகர உறுதியளித்துள்ளார்.
கிழக்கு மாகாண ஆளுநருக்கும் அகில இலங்கை தாதியர் சேவைகள் சங்கத்தினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் திருகோணமலை ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது கிழக்கு மாகாணத்தில் பணியாற்றும் தாதியர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் தாதியர் சேவைகள் சங்கம் ஆளுநரிடம் கருத்துக்களை தெரிவித்திருந்தது. அதனை செவிமடுத்த ஆளுநர் அவற்றை தீர்ப்பதற்கு முன் வந்துள்ளார். நிகழ்வில் கிழக்கு மாகாண பிரதம செயலாளர் டி ஏ சி என் தலங்கம, ஆளுநரின் செயலாளர் ஜே எஸ் அருள்ராஜ், மாகாண சுகாதார பணிப்பாளர் doctor D G M Costa மற்றும் அதிகாரிகள் குழு கலந்து கொண்டனர்.
நாய்களின் பாதுகாப்புக்காக சட்டங்களை இயற்றுவதற்கு Sri Lanka ஜனாதிபதியிடம் கோரிக்கையை முன்வைக்க உள்ளதாக யாழில் தெருவோரத்தில் கைவிடப்பட்ட நாய்களை வளர்க்கும் காப்பாளர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் நடைபயணம் மேற்கொண்டு கையொப்பங்களை திரட்டவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் சங்கானை பகுதியில் வசித்து வரும் குடும்பம் தெருவோரத்தில் அனாதரவாக நிற்கின்ற நாய்களை வீட்டுக்கு எடுத்துச் சென்று அவற்றினை வளர்த்து வருகின்றது. ஆரம்பத்தில் இரண்டு நாய்களுடன் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பணியானது தற்போது முப்பத்தி ஒன்பது நாய்கள் வரை விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. அவர்கள் நாய்களை தங்களது சொந்த பிள்ளைகள் போலவே வளர்த்து வருகின்றனர்.
எதிர்வரும் காலங்களில் தமது காப்பக நடவடிக்கையை விரிவுபடுத்த உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
தன்னார்வலர்களை நாங்கள் உள்வாங்கி எங்களுடைய சேவையை விரிவுபடுத்துறதுக்காக எண்ணி இருக்கிறோம். எல்லாத்துக்குமே மூலதனம் எங்களுடைய காப்பகத்தின் தேவைப்பாடுகள் முதல்ல நிறைவேற்றப்படும் பட்சத்தில் தான் நாங்கள் மேலதிகமாக எங்களுடைய சேவைகளை தொடர முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்படியே நாங்கள் தத்தெடுத்து வளர்க்குறதுல பிரயோசனம் இல்லை. இதை வந்து மக்களுக்கு கொண்டு போகணும், மக்கள் கொண்டு போகணும். நாட்டில் வந்து இது ஒரு சட்டமாக இயற்றப்பட வேணும், நாய்களுக்கு என்று சொல்லி சட்டங்கள் இயற்றப்பட வேணும். எல்லாத்துக்குமே நாங்கள் அரசாங்கத்தை ப்ரெஷர் பண்ணுறதுக்கெல்லாம் இருக்கிறோம். இதுக்காக நாங்கள் வந்து எங்களுடைய காப்பக வேலை முடிஞ்ச பிறகு நான் என்னுடைய மனைவியை காப்பத்துக்கு பொறுப்பாக விட்டுட்டு அவளோட ஒரு ஆளை உதவிக்கு விட்டுட்டு நான் வந்து இலங்கை முழுவதும் வந்து நடைபயணம் மேற்கொண்டு மக்கள்கிட்ட வந்து கையெழுத்து வேட்டை நடத்தி கோரிக்கைகள் வச்சு, இந்த நாயகர் சார்பாக கோரிக்கைகள் வச்சு கையெழுத்து வேட்டை நடத்தி அதை கொண்டு போய் ஜனாதிபதி செயலகத்தில் கொடுத்து இதை வந்து ஒரு அரசாங்க வேலையாக நாங்கள் முன்னெடுக்க போகிறோம்.
தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாகரிகமற்றவர்கள் என மத்திய அமைச்சர் பேசியதை கண்டித்து அமைச்சர் துரைமுருகன் பேசிய கருத்துக்கள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானியின் கருத்தை கண்டித்து திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போராட்டம் நடத்தியிருந்த வடநாட்டில் உள்ள பெண்களை விமர்சிக்கும் வகையில் துரைமுருகன் கருத்து வெளியிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை மத்திய அரசு வழங்காமல் இருப்பது தொடர்பாக மத்திய மாநில அரசுகள் இடையே காரசாரமான கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் வேலூரில் திமுக சார்பில் நடந்த கர்ப்பிணி பெண்களுக்கான சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய தமிழ்நாட்டின் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் மத்திய அரசை கண்டித்து காட்டமாக கருத்து தெரிவித்தார். ஒருத்தனுக்கு ஒருத்தி என்பதுதான் தமிழனின் நாகரிகம், ஆனால் வடநாட்டவன் அப்படி அல்ல என கூறியுள்ள துரைமுருகன், அங்கு ஐந்து பேர் இருந்தாலும் பத்து பேர் இருந்தாலும் ஒருத்தியை திருமணம் செய்து கொள்வார்கள் எனவும் ஒருவன் போய்விட்டால் மற்றொருவன் வருவான் எனவும் கூறியுள்ளார். இந்த நாற்றமெடுத்த நாகரிகம்தான் வடநாட்டில் உள்ளதாக கூறியுள்ள அமைச்சர், தமிழனை தவறாக பேசினால் நாக்கை அறுத்து விடுவான் எனவும் எச்சரிக்கையாக இருக்குமாறும் தெரிவித்துள்ளார். நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் துரைமுருகனின் இந்த கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன.
உக்ரைன் வசமுள்ள தமது நாட்டின் பகுதியான குருஸ்கை பிராந்தியத்தை மீட்பதற்கான நடவடிக்கை இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுக்களுக்கென அமெரிக்கா குழு மாஸ்கோ பயணமாகியுள்ள நிலையில் இந்த தகவல் வெளியாகியுள்ளது.
உக்ரைன் படையினர் வசமுள்ள ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்திற்கு திடீர் பயணம் ஒன்றை ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மேற்கொண்டுள்ளார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் குர்ஸ்க் பிராந்தியம் மீதான படையெடுப்பு ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் முதல் முறையாக ஜனாதிபதி இந்த விஜயத்தை முன்னெடுத்துள்ளார். குர்ஸ்க் பிராந்தியத்தை முழுமையாக விடுவிக்குமாறு ரஷ்ய படையினருக்கு விளாடிமிர் புட்டின் உத்தரவிட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உள்ள தமது படையினரில் சிலர் அங்கிருந்து மீளெடுக்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் ராணுவத்தின் தலைவர் அலெக்சாண்டர் சிஸ்கி கூறியுள்ளார். உக்ரைனுடனான போரில் பகுதியளவில் முப்பது நாள் போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக கலந்துரையாடுவதற்கென அமெரிக்க பிரதிநிதிகள் குழு மாஸ்கோவை சென்றடைந்துள்ள நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் உக்ரைன் படையினரிடம் இருந்து குருக்ஸ் பிராந்தியம் முடிந்தளவு துரிதமாக விடுவிக்கப்படும் என கிரெம்ளினின் பேச்சாளர் திமித்ரி பெஸ்கோவும் கூறியுள்ளார். முடிந்தளவு விரைவில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான பணிகளை தமது நட்பு நாடுகளுடன் இணைந்து மேற்கொள்வதாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி கூறியுள்ள போதிலும் இது தொடர்பாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இதுவரை எந்தவொரு கருத்தையும் வெளியிடவில்லை.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசு கட்சியை சிதைக்கும் தென்னிலங்கை அரசியல், மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் கோரிக்கை. யாழில் பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியமைக்கும் ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் நம்பிக்கை. ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்துள்ள இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட கட்சிகள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நோக்கி நகர்வு. பண மோசடியில் கைதான முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா வைத்தியசாலையில் அனுமதி. இலங்கையில் பாடசாலை மாணவர்களை குறிவைத்து போதைப்பொருள் வர்த்தகம், அடிமையாக்கி வரும் இளைஞர் யுவதிகள். குர்க்ஸ் பிராந்தியம் விரைவில் மீட்கப்படும், இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக ரஷ்யா தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகிறது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.